ஜசாக்கல்லா ஜசாக்கல்லா. வாங்க பாய், அல்லாஹ்வுடைய பாதைக்காக உதவி செய்யுங்க. நம்முடைய
என்ன சையத் பாய், என்னது இது கோலம்? துண்டேந்தி பள்ளிவாசல் வெளியில் நிற்கிறீங்க?
அட வாங்க அப்துல் கரீம் பாய், இந்த கோலத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டுட்டீங்களா? ஒன்றும் இல்லை பாய், நம்முடைய அண்டை மாநிலமான கேரளாவில் பகுதியில் ஏராளமான மக்கள் நிலச்சரிவால் இறந்து போயிருக்காங்க.
வயநாடு அப்படின்ற பகுதியில்
அவங்களுடைய பொருளாதாரத்தை இழந்திருக்காங்க, வீடுகளை இழந்திருக்காங்க. அப்படிப்பட்ட நம்முடைய சகோதரர்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் பாய் இந்த மாதிரி நிதி க கலெக்ட் பண்ணி நாம் அவங்களுடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியர்களுக்கு அனுப்புகிறோம்.
வயநாடு ஆமாம், கேள்விப்பட்டிருக்கோம் பாய். ஏதோ சமீபத்தில் ஏதோ விபத்தாகி நிறைய பேர் இறந்துட்டு இருக்காங்களாம். ஆனால் நம்மளால் என்ன பாய் செய்ய முடியும்? அல்லாஹ்கிட்ட துவா தான் பாய் செய்ய முடியும்.
துவா செய்யலாம் பாய். துவா அப்படின்றது நம்முடைய மனது ரீதியான ஒன்று. அதை தாண்டி உடல் ரீதியாக நாம் அவங்களுக்கு உதவி செய்யணும். நம்மளால் அங்கே போய் ஹெல்ப் பண்ண முடியலனா கூட நம்முடைய நிதி அவங்களுடைய சந்தோஷத்தினுடைய ஒரு ஓரத்துக்கு காரணமாக அமையும் பாய். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க பாய், என்னுடைய உம்மத்தில் ஒரு நபர் தேவையுடையவராக இருக்கிறார். அவருக்கு எந்த ஒரு மனிதர் உதவி செய்கின்றாரோ, அவருடைய தேவையை பூர்த்தி செய்கிறாரோ, அவர் என்னை சந்தோஷமடைய செய்து விட்டார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எவர் என்னை சந்தோஷமடைய செய்து விட்டாரோ அவர் அல்லாஹை சந்தோஷப்படுத்தி விட்டார். அல்லாஹை சந்தோஷப்படுத்தி விட்டால் அவர் சுவர்க்கத்தில் நுழைந்து விடுவார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய உம்மத்தில், அது யாராக இருந்தாலும் சரி, ஒரு ஜோசப்பாக இருந்தாலும் சரி, ஒரு குப்புசாமியாக இருந்தாலும் சரி, ஒரு அப்துல்லாவாக இருந்தாலும் சரி, இந்த இடத்துல மனித நேயத்தை தான் நாம் வெளிப்படுத்தணுமே தவிர மதம், மொழி, இனம் இதெல்லாம் கடந்து நாம் நம்முடைய சகோதரர்களுக்கு உதவி செய்யணும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற யாராவது வயநாட்டில் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு உதவி செய்யணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த சிறிய தொகை அவங்களுடைய சந்தோஷத்துக்கு காரணமாகும். கீழே இருக்கக்கூடிய இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் செஞ்சு அவங்களுடைய மகிழ்ச்சிக்கு நீங்களும் காரணமாக அமையும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.